நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து தாழ்மை என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராயிருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம். தானியேல் 9:4-5. பொய்யான பரிசுத்தமாகுதலின் அனுபவமானது அதனுடன் சேர்த்து பெருமையான சுயநீதியின் ஆவியை தன்னுடன் சுமந்து வரும். இது வேத மார்க்கத்திற்கு அந்நியமானதாகும். சாந்தமும் மனத்தாழ்மையும் ஆவியின் கனிகளாம். மெய்யான பரிசுத்தமாகுதலுக்கு உதாரணம் தானியேல் தீர்க்கதரிசி ஆவார். அவருடைய நீண்ட வாழ்வானது அவருடைய எஜமானுக்கான உயரிய சேவையால் நிறைந்து இருந்தது. அவர் பரலோகத்திற்கு மிகவும் பிரியமான புருஷன். தானியேல் 10:11. மற்றும் அழிந்து போகிற மனிதர்களுக்கு அரிதாக வழங்கப்படுகிற கனமும் மரியாதையும் அவருக்கு வழங்கப்பட்டன. எனினும் அவருடைய குணத்தின் தூய்மையும் அசையாத உண்மைத்துவமும் அவருடைய தாழ்மை மற்றும் மனம் திரும்புதலுக்கு மட்டுமே சமமாக்க முடிந்தது. தான் தூய்மையானவன், பரிசுத்தமானவன் என்பதை கோருவதற்கு பதில் கனப்படுத்தப்பட்ட இந்த தீர்க்கதரிசி தமது ஜனங்கள் சார்பாக தேவனுக்கு முன்பாக விண்ணப்பித்த போது தன்னை பாவம் நிறைந்த இஸ்ரவேலருடன் அடையாளப்படுத்தி கொண்டார். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். தானியேல் 9:18. மேலும் நாங்கள் பாவம் செய்து துன்மார்க்கராய் நடந்தோம். எங்கள் பாவங்களினாலும் எங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களினாலும் எருசலேமும் உம்முடைய ஜனமாகிய நாங்களும் எங்கள் சுற்றுப்புறத்தார் யாவரும் நிந்தையானோம் என்றார். இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்தி கொண்டிருந்தேன். பிற்காலத்தில் அவருடைய ஜெபத்திற்கு பதிலாக அவருக்கு அறிவுறுத்த தேவகுமாரன் தோன்றிய போது என் உருவம் மாறி வாடி போயிற்று, திடனற்று போனேன். தானியேல் 10:8 என்று தெரிவிக்கிறார். கிறிஸ்தவ குணத்தை பூரணமாக்க உண்மையாய் தேடுகிறவர்கள் தாங்கள் பாவிகள் அல்ல என்னும் எண்ணத்தில் மூழ்கி இருக்க மாட்டார்கள். எத்தனை அதிகமாய் கிறிஸ்துவின் குணத்தின் மேல் அவர்களுடைய மனங்கள் லயித்திருக்கிறதோ அத்தனை அதிகமாக அவருடைய தெய்வீக சாயலுக்கு அருகில் நெருங்கி வருவார்கள். அத்தனை அதிகமாக தேவ குணத்தின் பூரணத்தை தெளிவாக பகுத்து பார்ப்பார்கள். மேலும் அத்தனை ஆழமாய் தங்களுடைய சொந்த பலவீனங்கள் மற்றும் குறைபாடுகளை குறித்து உணருவார்கள்.
தாங்கள் பாவமில்லாமல் இருக்கிறோம் என்பவர்கள் பரிசுத்தத்திற்கு தூரமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு சான்றளிக்கிறார்கள். அவர்களுக்கு கிறிஸ்துவின் மெய்யான அறிவு இல்லாததால் தாங்கள் அவருடைய சாயலை பிரதிபலிப்பதாக நினைத்து கொள்ள முடிகிறது. இரட்சகருக்கும் அவர்களுக்கும் இடையே எத்தனை அதிகமான இடைவெளி இருக்கிறதோ அத்தனை அதிகமாக அவர்கள் தங்கள் பார்வைக்கு நீதிமான்களாக தோன்றுவார்கள். தேவன் தாமே இப்பொழுது வாசிக்க கேட்ட தேவனுடைய வார்த்தைகள் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.